சரி, இப்ப இந்த கணவன் மனைவி உறவுன்றது நமக்குள்ள வந்து கணவன் மனைவி உறவா இருக்காது. மனைவிக்கு அடுத்த ஸ்டேஜ்ல ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்கலாம். நீ எனக்கு ஒய்ஃபே கிடையாது, பச்சையா உடச்சு சொல்லணும் அப்படின்னாக்கா நீ வந்து என்னுடைய ஆசை நாயகி. முதல் ஹஸ்பண்ட் இறட்டாரு, ரெண்டாவது ஹஸ்பண்ட் என்னை நல்லா யூஸ் பண்ணிட்டு பழத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி போடுற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு. அங்க இருக்கும்போது பார்த்தாக்கா வந்து ஒரு ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் வந்து என்னுடைய விருப்பத்தை மீறி என்னுடைய அனுமதி இல்லாமையே, அதாவது என்னை வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணி என்னோட வந்து உறவு வச்சுக்கிட்டாரு. என்னை வந்து வலுக்கட்டாயமா ஒரு கணவன் மனைவி போல வந்து உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கல்யாணம் பண்ணாம இதெல்லாம் வந்து தப்பாச்சு. என்னுடைய ஹாரோஸ்கோப் எப்படி பார்த்தாக்கா இப்ப இன்னும் ஒரு ரெண்டு மாசம் பொறுத்து பண்ணணும்னு அஸ்ட்ராலஜி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நான் அதை நம்பிட்டேன். நான் ஒரு ரெகுலராகவே ரொட்டீனாவே வந்து ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்துகிட்டு இருந்தோம் நாங்க. இல்ல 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 அதெல்லாம் வேற விஷயம், அது வந்து நான் வந்து ஏதோ ஒரு வேகத்துல நான் பண்ணிட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன் நானு. உங்களுக்கு வந்து கல்யாணம்ன்றது செட் ஆகாது, உங்களுக்கு இன்னொரு மனைவி வந்தாலே உங்களுடைய நல்ல காலங்கள் நல்ல நேரங்கள்லாம் போயிடும், அதனால வந்து நீங்க சிங்கிளா இருந்தாதான் வந்து எல்லாமே நடக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு என்னுடைய அஸ்ட்ராலஜர். உனக்கு அஸ்ட்ராலஜில நம்பிக்கை கிடையாது, பணத்துக்காக தான் உங்ககிட்ட பழகணும்னா பணத்துக்காக தான் என்னோட படுத்து அப்படின்னா நான் உனக்கு கொச்சப்படுத்த விரும்பல, கேவலப்படுத்த விரும்பல. அதே சமயம் நமக்குள்ள இருக்க அந்த ஒரு அந்தரங்கமான வாழ்க்கையை அதை நான் இழக்க விரும்பல.